அனைவருக்கும் வணக்கம். இந்த மேடை பேச்சு பார்த்தீங்கன்னா என்னுடைய 4வது பேச்சு, இந்த இடத்துல 2வது பேச்சு. என்னுடைய குருநாதர் சாவி மகளீஸ்வரன் ஐயா அவருக்கும் சின்ராஜ் ஐயா அவர்களுக்கும் மேலும் இங்கிருக்கும் அனைத்து ஜோதிட சொந்தங்கள் குருமார்கள் அனைவருக்கும் குரு பூர்ணிமா வாழ்த்துக்கள். இப்போ நம்ம குரு பூர்ணிமா அப்படிங்கிறத பார்த்துட்டோம்னா எல்லா விதத்துலேயும் எல்லாருமே எல்லா இடத்துலையும் குரு தான். ஒரு சிறு எறும்பு கூட நம்மளுக்கு குருவாக இருக்குது அப்படிங்கிறது தான் என்னோடய புரிதல். என்னென்னு கேட்டிங்கன்னா, யார் எந்த இடத்துல எப்படி இருந்தாலும் நமக்கு ஒரு வழிகாட்டுதல் கொடுக்குறாங்க. ஒரு பிரச்சனைனாலும் நம்மளுக்கு அதிலிருந்து தெளிவுபடக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு உண்டான குருவாக வழி நடத்துகிறாங்க. அந்த குருவை வந்து நம்ம குருவாக எடுத்துக்கிறது இல்லை. அவங்க மேலே சில பல சிந்தனைகள், கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிற கண்ணத்தை அதை கடந்து தான் போயிட்டுருக்கோம். நான் ஸ்டார் அகாடமியில் வந்து ஐயாவுனுடைய மீட்டிங் பேசும்போது 8ஆம் கூட்டுத்தொகை 8 வருது, அதனால் வந்து சனி பகவானை பற்றி பேசிகிட்டு இருக்கிறீங்க ஐயா அப்படிங்கிற மாதிரி ஒரு புரிதலில் கேட்டதுக்கு, இல்லைப்பா இன்னைக்கு கூட்டுத்தொகை 5 தான் வருது, நீ என்ன மாற்றி பேசுகிற அப்படின்ற மாதிரி ஸ்டார் அகாடமி சீனிவாசன் ஐயா சொன்னார். அப்போது நான் வந்துட்டு அப்படி சொல்லியிருந்தால் சனீஸ்வர பகவானை சொல்லியிருப்பேன், 5ஆம் இடம்னா புதனை சொல்லியிருப்பேன் அப்படின்னுங்கிட்டு அந்த இடத்துல சொன்னார் ஐயா. சாமர்த்தியசாலி, மேலும் வந்து ஒரு விஷயத்தை வந்து மாற்றி டக்குன்னு யோசித்து சொல்லக்கூடிய தன்மை வந்து ஒரு ஜோதிடர் கண்டிப்பாக இருக்க வேணும். இப்போ ஐயா சொன்ன மாதிரி இந்த பாவத்துக்கு இப்படி இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கேன் இருக்குங்களா அப்படின்னு கேட்டோம்னா அவங்களே சொல்லிடுவாங்க. அப்படியே நம்ம திருப்பி அவங்ககிட்டயே உல்ட்டா பண்ணி இப்படி இருந்தப்பா இப்படி ஆயிருக்குமோப்பா ஏப்பா அப்படின்ற மாதிரி நம்ம கொண்டு போயிடலாம். இந்த மேடை பேச்சுங்கிறது வந்து ஜூம் மீட்டிங்கில் நிறைய கலந்துக்கிறோம். மேடை பேச்சுங்கும்போது இந்த பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட்டு வீக்குங்கிற மாதிரி தான் காலெல்லாம் நடுங்குதப்பா.
உண்மையை ஒத்துக்கிறேன்.
உண்மைதானேங்க. இங்கே பாருங்க, இதில் வந்து வாமன ரூபத்தில் வந்து ஆஜானுபாகமாக காமிச்சாங்க நிறைய பேர். நானெல்லாம் இந்த அளவுக்கு பேசுவேனான்னு எனக்கு தெரியல. ஒருத்தர் இடத்துல கந்தாரமூதின்னு எடுத்து ஆரம்பித்து அவர் எங்கேயோ போயிட்டுருக்கிறாரு. ஒருத்தர் அருணகிரிநாதர் சொல்கிறாருன்னு சொல்கிறாரு. இன்னொருத்தர் வந்து குண்டலினி யாகத்தை பற்றி இது அந்த யோகம் சக்கரங்களை பற்றி சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்கிறாங்க. நம்மளுக்கு ஒன்றுமே தெரியாது, எதை சொல்கிறது இங்கே வந்து நின்று அப்படிங்கிற கண்டிஷனில் பேசிகிட்டே இருக்கிறோம். சக்கரை சங்கு சக்கரை ரெண்டும் சுற்றுறது தானேங்க. எப்படி சுற்றினாலும் நமக்கு வழி தெரிய மாட்டேங்குது. சரி, நான் உங்களோட டாபிக்குள்ளே வந்துடுறேன். ஓ, இப்போ தான் டாபிக்குள்ளாரே வர்றீங்களா சொல்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ நம்ம காலசர்ப தோஷத்தின் வகைகள் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன டாப்பிக்கு, அந்த டாப்பிக்கில் தான் நான் எடுத்து பேச போகிறேன். அதில் பார்த்துட்டிங்கன்னா 12 வகையான காலசர்ப தோஷங்கள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அதனுடைய தலைப்புகளை மட்டும் சொல்கிறேன். அதுக்கு உண்டான வழிமுறைகள் வந்து நீங்கள் யூடியூப்பில் இருக்கும், இல்லைன்னா நம்ம குரூப்பில் சிஆர் குரூப்லேயே போடுறேன். ஏன்னா பேசுகிறதுக்குண்டான டைம் குறைவாக இருக்கிற காரணத்தினால. ஓகேங்க. சரிப்பா, அந்த சர்ப்பதோஷத்தின் வகைகள் அப்படிங்கும் பொழுது அதில் ஃபஸ்ட்டு பார்த்துட்டிங்கன்னா ஆனந்த கால சர்ப்பதோஷம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தோஷங்கள் இருக்குது முதல்ல. இரண்டாவது சங்கசூட தர்ப்பதோஷம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. மூன்றாவது கார்க்கடக சர்ப்பதோஷம் அப்படிங்கிறது மூன்றாவது. நான்காவது குளிக சர்ப்பதோஷம் அப்படிங்கிற மாதிரி ஒன்று இருக்குது. ஐந்தாவது வாசுகி சர்ப்பதோஷம், ஆறாவது சங்கல்ப சர்ப்பதோஷம், ஏழாவது பத்ம சர்ப்பதோஷம், எட்டாவது மகா பத்ம சர்ப்பதோஷம், ஒன்பது தட்சிண சர்ப்பதோஷம், 10 கார்கோடக தர்ப்பதோஷம், 11 விஷதார சர்ப்பதோஷம், 12 சேஷநாக சர்ப்பதோஷம். இந்த மாதிரி இந்த ராகு கேதுகளை வச்சு இயக்கக்கூடிய 12 வகையான தோஷங்கள் இருக்குது. இதை பற்றி விரிவாக வந்து ஐயா சொன்ன மாதிரி ஒரு ஜூம் மீட்டிங்கில் நம்ம அந்த பற்றி கலந்துரையாடல் பண்ணுவோம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன். ஏன்னா இங்கே எல்லாருமே கம்பு சுத்த தெரிஞ்சவங்க தான். இதில் நான் புதுசாக சுத்த வேண்டியதில்லை. எங்கிட்ட இருக்கிற குச்சியை உடைக்காமல் இருந்தீங்கன்னா சரி, அது வரைக்கும் சந்தோஷம். அவ்வளோதான் என்னோட புரிதல். ஏன்னா அதை தான் முதலையே சொல்லிட்டேன். வாமன ரூபத்திலிருந்து விஸ்வரூபத்தை காமிச்சாங்க. நம்ம விஸ்வரூபத்திலேருந்து வாமன ரூபத்துக்கே வந்துடலாம், அதுதான் நமக்கு சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
நீங்கள் உரையாற்றினவே இல்லையே, நிறைவு செஞ்சிட்டீங்க. சரி, நன்றி. டாபிக் மட்டும் ஓப்பன் பண்ணிட்டு போயிட்டாரு. அதுக்கு வந்து விடை ஜூம் மீட்டிங்கில் தருவார். நன்றி.